Chandigarh Mayor தேர்தலில் பாஜக வெற்றியை எதிர்த்து பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தில் ஆம் ஆத்மி வழக்கு தொடுத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Chandigarh தேர்தலில் பாஜக வெற்றியை எதிர்த்து பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தில் ஆம் ஆத்மி வழக்கு தொடுத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல் அலுவலர் திட்டமிட்டு வாக்குச்சீட்டுகளில் திருத்தம் செய்தது செல்லாது என அறிவித்ததாக ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு. தேர்தல் அலுவலர் திட்டமிட்டு வாக்குச்சீட்டுகளில் திருத்தம் செய்து செல்லாது என அறிவித்ததாக ஆம் ஆத்மி குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன். Chandigarh மேயர் தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றி செல்லாது என்று ஆம் ஆத்மி வழக்கு தொடுத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
பஞ்சாப் மாநிலத்துல ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி அமைத்து ஆட்சி செய்து வருகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய Chandigarh மாநகராட்சியுடைய மேயர் தேர்தல் என்பது இன்றைய தினம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக நடைபெற வேண்டிய தேர்தல் என்பது சில காரணங்கள் காரணமாக இன்றைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்ட தேர்தல் என்பது இன்று நடைபெற்றது. இதுல ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி மற்றும் ஆம் ஆத்மி இருவரும் கூட்டணி அமைத்து அதிக கவுன்சிலர்களை கையில் வைத்திருக்கக்கூடிய நிலையில பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதாக தேர்தல் நடத்திய அலுவலர் அறிவித்தார். அதற்கான காரணம், பாஜகவுடைய வேட்பாளரை பொறுத்தவரையில் 16 வாக்குகளும், அதே போல ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் 12 வாக்குகளை மட்டுமே பெற்றார்கள். 8 வேட்பாளர்களுடைய வாக்குகள், குறிப்பாக 8 கவுன்சிலர்களுடைய வாக்குகள் செல்லாது என்பது தேர்தல் அலுவலர் அறிவித்தார். அதற்கான காரணங்கள் பல்வேறு காரணங்களாக கூறப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக தேர்தல் நடத்தும் அலுவலர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்குச்சீட்டுல தேவையில்லாத இடத்தில் மார்க் செய்யப்பட்டிருக்கிறது. அது போன்ற விதிமுறைகள் இருந்தால் அந்த வாக்குகள் செல்லாது என்று அறிவிக்கப்படும். அப்படியான விளக்கங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் இது பாரதிய ஜனதா கட்சியுடைய திட்டமிட்ட சதி என்று ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளர் குல்தீப் குமார் தரப்பிலிருந்து பஞ்சாப் உயர்நீதிமன்றத்துல அவசர மனு என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறது. மனுதாரர் தரப்பு ஆஜரான மூத்த வழக்கறிஞரை பொறுத்த மட்டுமே மிக முக்கியமான வழக்கு, ஜனநாயகத்துவத்தின் அடிப்படையில் நடக்க வேண்டிய தேர்தல் என்பது முறைகேடாக நடைபெற்றிருக்கிறது என்பதால் உடனடியாக இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பஞ்சாப் உயர்நீதிமன்றத்துல முறையீடு என்பது முன்வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றத்தை பொறுத்த மட்டுமே நாளைய தினம் இந்த வழக்கு தொடர்பாக அவசர விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று மாலை 5 மணிக்கு கூட டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர் சந்திப்பை நடத்த இருக்கக்கூடிய நிலையில்தான் இன்று நடைபெற்றக்கூடிய மேயர் தேர்தலில் முறைகேடுகள் மற்றும் குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் செல்லாது என்று அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் நீதிபதி தலைமையின் கீழ் தேர்தலை நடத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில இந்த வழக்கை நாளைய தினம் அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் தெரிவித்திருக்கிறது. வினோத்.
இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.